சப்திகா அன்மியூட் பண்ணி பேசலாம். வணக்கம்.
Ah sir good morning sir.
Yeah good morning. சொல்லுங்க சப்திகா.
Ah sir நான் வந்து ஆக்சுவலா எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கிளாஸ் நான் அட்டெண்ட் பண்றது. ஏன்னா நான் படிச்சது வந்து இன்ஜினியரிங்கு.
ஓகே. ஓகே.
ஆ பின்ன இப்போ வந்து சர்ச் இதுல நாங்க பொறுப்பெடுத்திருக்கோம். இது ஸ்டார்டிங் எனக்கு படிக்கிறப்போ ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருந்தது.
ஓகே.
இது நம்மளால பண்ண முடியுமா? அ அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்புறம் சரி நீங்க கிளாஸ் நடத்த நடத்த எல்லா பாயிண்ட்ஸும் நான் நோட் பண்ணி வச்சுட்டு, எங்க எங்களோட சிஸ்டர் ஒருத்தவங்க இருக்காங்க.
ம். ஓகே.
அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயரா வந்து மார்னிங் எந்திரிக்கும் போதே ஒரு தல பாரத்தோட, ஒரு தல வலியோட தான் எந்திரிப்பாங்க.
ஓகே. ம். ஓகே.
அடிக்கடி தல வலிக்கும். ஸோ அவங்களுக்கான அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நான் போட்டேன். எல்ஐ ஃபோரு, டியூ டுவெண்ட்டி, அப்புறம் அந்த எக்ஸ்ட்ரா டூ அந்த புருவத்துக்கு அந்த கார்னர் இருக்கு இல்லைங்களா சார், அந்த எண்டு, அதெல்லாம் நான் வந்து பண்றப்போ இப்போ ஒரு நான் இப்போ ஒரு ஃபோர் டேஸா அவங்களுக்கு நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ம். ஆமா. ம்.
இப்போ ஒரு த்ரீ டேஸா வந்து அவங்களால காலையில மார்னிங் எந்திரிக்கும் போது ரொம்ப ரிலீஃபா இருக்கு, அஹ் ரொம்ப thank you sister அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அது கேட்கவுமே கொஞ்சம் அஹ் சந்தோஷமா இருந்தது. என்னாலையும் அது பண்ண முடியும், அவங்களுக்கும் ரிலீஃப் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. காட் கிரேட்ஸ். எனக்கு அஹ் நிறைய பாயிண்ட்ஸ் வந்து கொஞ்சம் புரியல தான், பட் இருந்தாலும் உங்களோட ஒவ்வொரு ரெக்கார்டிங் செக்ஷனும் நான் பார்த்துட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் புரியுது. பட் என்ன எனக்கு கொஞ்சம் பிக்சர்ஸோட அந்த பாயிண்ட் எங்க இருக்கு அப்படின்னு கொஞ்சம் போட்டீங்கன்னா, ஏன்னா நேத்து ஈவினிங் செக்ஷன்ல அந்த வேர்ட்ஸ் மட்டும் தான் சொன்னீங்க. பட் எனக்கு அந்த பிக்சரோட அந்த பாயிண்ட்ஸ் சொல்லும் போது என்னால கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்றதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
ஸோ ஏற்கனவே அந்த பாயிண்ட்ஸ்லாம் மோஸ்ட்லி நம்ம எடுத்திருப்போம், லொக்கேஷன் எடுத்திருப்போம். ஸோ அதனால் நீங்கள் கோர்சஸ் கம்ப்ளீட், அந்த கோர்சஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா புரியும்.
Okay
அதாவது பேசிக்னு சொல்கிறது வந்து முதல்ல acupressure ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கோர்ஸ் இருக்குது.
okay okay sir.
அதுக்கப்புறம் Practical therapy ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கோர்ஸ் இருக்குது.
Okay sir.
ஓகேங்களா? அப்புறம் வந்து நியூரோ சயின்ஸ் வந்து ஒரு செவன் டேஸில் முடிச்சிடலாம்.
Okay
இந்த பேசிக்கை நீங்கள் கவர் பண்ணீங்க அப்படின்னா, நான் அந்த Weekly coaching காலில் வந்து, ஏன்னா திரும்பவும் எல்லா பாயிண்ட்ஸும் லொக்கேஷன் சொல்லும்போது டைம் அதிகமாக எடுக்கணும் இல்லையா?
ஓகேங்க sir. Okay sir.
ஸோ அதனால வந்து நான் பாயிண்ட்ஸோட நேம் சொல்லுவேன்.
Okay sir. Okay
ஸோ that நீங்கள் படிச்சிருந்தனால அப்படி நீங்கள் ரீகால் பண்ணுறது ஈஸி. இது ஒரு விதம். ஓகேங்களா?
okay okay sir.
ரெண்டாவது, எந்த பாயிண்டாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா, லொக்கேஷன் வந்து நீங்கள் ஒரு பாயிண்ட் நான் சொல்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து லிவர் ஒன்று சொல்கிறேன்னு வச்சுக்கேன். இப்போ Acupuncture point L I V one நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கூகுளில் மோஸ்ட்லி எல்லா இமேஜஸும் வந்துடும் ஆக்சுவலாக.
Okay. Ah
ஓகேங்களா?
oh okay sir.
நிறைய இமேஜஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ லிவர் ஒன் பாயிண்ட்னா ஈஸியாகவே நீங்கள் லொக்கேட் பண்ணிடலாம்.
லொகேட் பண்ணிக்கலாம். ஓகே ஓகேங்க.
ஆமாம். இது இல்லாமல் உங்கள் கோர்சஸ்லேயே வந்து சாரி ஆப் ஒன்று கொடுத்துருப்போம் ஆக்சுவலாக, மொபைல் ஆப். ஓகேங்களா?
ஆ ஆமாங்க sir.
Mobile ஆப்லேயும் acupuncture points என் எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் ஈஸியாக நீங்கள் லொக்கேட் பண்ணிடலாம்.
Ah
ஜூம் பண்ணி எங்கே இருக்குன்னு ஈஸியாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ கோர்சஸ்லேயும் இருக்குது, மொபைல் ஆப்பில் இருக்குது, கூகுளையும் நீங்கள் சர்ச் பண்ணலாம்.
okay
Okay.
okay sir.
And லைவ் கால்ஸும் நடக்கும்.
Okay
அப்பயும் நீங்க கேட்கலாம். ஷூர்.
கேட்கலாம்.
ஓகே.
Okay sir.
ம்.
இப்போ என்னோட ஹஸ்பண்ட்க்கு பார்த்தீங்கன்னா, த்ரோட்ல வந்து அ ஃபுல்லா ஒரு மாதிரி infection ஆன மாதிரியும், அ புண்ணான மாதிரியும், அவர்னால சரியா ஏன்னா அ பாட்டு பாடணும், நாங்க வந்து மெசேஜ் குடுக்கறனால அவர்னால ரொம்ப ரிஸ்க் எடுக்கிற மாதிரி இருக்கு சார்.
ம்.
பேசவே முடியல அவர்னால. இப்போ ஒன் வீக்கா வந்து ரொம்ப ரிஸ்க்கா இருக்கு அவருக்கு.
ஓகே.
ஃபுல்லா throat infection ஆன மாதிரி பெயின் இருக்கு.
ம். ம். Okay, okay fine.
அதுக்கு எந்த பாயிண்ட் சார் நம்ம
இப்ப throat infection வரும்பொழுது, பேசிக்கா சிம்ப்டமேட்டிக்கா ட்ரீட் பண்ணும்பொழுது, like L I four point, Ren twenty two இந்த இந்த ரென் டுவெண்ட்டி டூ points L I ஃபோர்ல நல்லா கேட்கும்.
okay.
ஓகேங்களா?
ஓகே.
அண்ட் ரெண்டாவது கார்க்லிங் பண்றது. ஓகே. டெய்லி வந்து அந்த infection சரியாகிற வரைக்கும் ஒரு ஒரு நாளைக்கு மூணு, நாலு தடவ வந்து சால்ட் வாட்டர் கார்க்லிங் பண்ணலாம். ஓகே.
கார்க்லிங்.
ரெண்டு அண்ட் இப்போ அடிக்கடி throat infection வருது அப்படின்னா, எங்க ரூட் காஸ் பார்த்தீங்க அப்படின்னா, it's a water element, நீர் மூலகம்.
ஓகே.
அப்ப நீர் மூலகம் பிரச்சனைய வந்து நம்ம சரி செய்யணும்.
நீர்மூ
நீர் மூலகம் நீங்க பல்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே. எதனால வந்து நீர் மூலக குறைபாடு இருக்கு. அண்ட் அவங்க வந்து இரவு நேரம் தூக்கத்தில ஏதாவது பிரச்சனை பண்றாங்களா? ஓகே. பாடி அதிகமா ஹீட் ஆகுதா?
ஓகே.
ஓகே. இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
Okay sir.
புரியுதுங்களா?
எனக்கு இன்னும் கொஞ்சம் பல்ஸ்ல வந்து கொஞ்சம் கன்ஃப்யூஸ்டா இருக்கு சார். எப்படி இது பண்றது அப்படின்னு.
ம். என்ன கன்ஃப்யூஷன் இருக்கு?
இல்ல என்னால சரியா ஐடென்டிஃபை பண்ண முடியறதில்ல.
ஓகே. நீங்க உங்களுக்கு பார்க்காதீங்க.
அ.
மத்தவங்க யாருக்காச்சும் பாருங்க. வீட்ல பசங்க யாரு இல்ல வீட்ல ஹஸ்பண்ட் இருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு பாருங்க. ட்ரை பண்ணுங்க. மேபி உங்களுக்கு நீங்களே பார்க்கறதுக்கு வேணா மேபி டவுட் இருக்கலாம்.
ஓ.